Castanets, piano, vibraphone, tubular bells, marimba, kalimba, flute, xylophone, ocarina, glockenspiel, steel drums, guitar.
அதே அளவு இன்னும் கொஞ்சம் போடலாமா? Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி வெஜிடபிள் பக்கோடா போட போகிறேன். காலிஃப்ளவர், கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம், அதுக்கு ஒரு டவரா ரொம்ப எதில் எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு இது கடலை மாவு போட்டுக்குவோம். அதே அளவு நான் இட்லி மாவு, தோசை மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதை போட்டுக்கிறேன், ஊற்றிக்கிறேன். இது முக்கால் ஸ்பூன் தூளுப்பு, நிறைய இருக்குல்ல காய், முக்கால் அது ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, அதனால் நான் கலர் போடலை, அது கொஞ்சம் கலர் கொடுக்கும். இது பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், கடல மாவு வாயுன்ட்டு இதெல்லாம் போட்டுக்குவோம். இதை பிரட்டிக்கணும். பிரட்டிட்டு நல்லா பிரட்டிட்டு இந்த மாவையும் போட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம், சும்மா பிணைஞ்சிக்குவோம். அதில் லைட்டாக ஒட்டியிருந்தால் போதும், தண்ணி ரொம்ப வேண்டாம். இதை நல்லா பிரட்டிட்டு இந்த மாவையும் ஊற்றிக்கலாம். இது தோசை மாவு தான், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டேன். இட்லி மாவு இருந்தாலும் புளிச்சதை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பஜ்ஜிக்கும் இந்த மாதிரி போடலாம். வேணும்னா நீங்கள் தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது. இந்த தண்ணியை போனால் எண்ணெய் குடிக்கும். கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். கலர் பொடி எதுவும் போடலை, நீங்கள் வேணுன்னா போட்டுக்கோங்க. இந்த இப்படி லைட்டாக பெரட்டினாப்புல தான் இருக்கணும். இப்படி ஒன்று ஒன்றா அப்படி ஊற்று விடணும் பக்கோடாக்கு.
எல்லா இடமும் மாவு படுற மாதிரி இருக்குது. நான் தண்ணி எதுவும் போடலை. காலிஃப்ளவர், கேரட்டு, பீன்ஸு, ஒரு நாலஞ்சு வாழைப்பூவும் போட்டால், வெங்காயம் ரெண்டு போட்டிருக்கு. கருவேப்பிலை கொஞ்சம் போடணும், மறந்துட்டேன். நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை எடுத்தேன். கருவேப்பிலை ஒரு ரெண்டு ஆக்கு இப்படி கழுவிட்டு பிச்சு போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து பிரட்டிக்கலாம். பிரட்டிட்டு நல்லாயிருக்கும் பக்கோடா வாசமாக. அப்புறம் ஊறட்டும், நான் அப்புறம் போடையில் கா போட்டு காமிக்கிறேன். அப்படியே கையை வளைச்சிட்டு வச்சிடலாம். கூட தான் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பதினோரு மணிக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். மிச்சம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு போட்டுக்கலாம். ஒரே காஞ்சிருச்சு. இந்த வெஜிடபிள் பக்கோடா போட்டுக்கோ. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். இப்படி அப்போ இல்லைன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கிட்டு அப்படி உதறி விட்டாப்புல தனித்தனியாக வரும். உடனே கரண்டி போடக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இந்த எண்ணெய் இருக்க இடமெல்லாம் போட்டுக்கணும். ம் ஐயா ரொம்ப போட்டேன். கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வேக ஒட்டி எடுக்கணும். எடுக்கையில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ உடனே போட்டிங்கன்னா கரண்டியெல்லாம் ஒட்டிக்கும். இப்போ ஒட்டலை பாருங்கள். ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் விட்டுட்டு திருப்பினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெஜிடபிள் பக்கோடா எடுத்துக்குவோம். இல்லை சத்தம் நல்லா கேட்குது. எடுத்துட்டு இன்னொரு இது போட்டுக்கிறேன். பாருங்கள், வெஜிடபிள் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மிச்சம் கொஞ்சம் இருக்குது, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் வேணுங்கையில் போட்டுக்கலாம். நிறைய.